Hi friends, welcome to my channel. சரியாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மாவு அரைச்சி சப்பாத்தி, பூரின்னு செஞ்சு கொடுங்க. கோதுமை கூட நிறைய சத்துள்ள தானியங்களெல்லாம் சேர்த்து மாவு அரைச்சி இதில் நம்ம சப்பாத்தி, பூரின்னு செய்யலாங்க. கேரட், வெங்காயம்லாம் சேர்த்து தோசை செஞ்சு கொடுக்கலாம். அடை மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ இந்த மாவு எப்படி அரைக்கிறதுங்கிறத பார்க்கலாங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் என்னென்ன பொருள் சேர்க்கிறேனோ அது மட்டும்தான் சேர்க்கணுங்கிறது இல்லைங்க. உங்ககிட்ட என்ன பருப்பு சிறுதானியம் இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். மூணு கிலோ அளவு கோதுமை எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு நீங்கள் ரேஷன் கடை கோதுமையாக யூஸ் பண்ணலாங்க. நான் ஆல்ரெடி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறதுனால அப்படியே எல்லா பொருளையும் சேர்த்துக்கிறேங்க. பச்சை பயிறு நூறு கிராம், கருப்பு சுண்டல் நூறு கிராம், பச்சை பட்டாணி நூறு கிராம், வெள்ளை சுண்டல் நூறு கிராம், சிவப்பு சோளம் நூறு கிராம், வரகு அரிசி நூறு கிராம். இதில் கருப்பு கவுனி அரிசி ஒன்று ஒன்று கலந்துருக்குங்க, அதனால் கருப்பு கருப்பாக அப்படி தெரியுது. கம்பு நூறு கிராம், ராகி நூறு கிராம், தட்டை பயிறு நூறு கிராம், திணை நூறு கிராம். கம்பு ராகியும் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாங்க. ஆளி விதை வந்து ஐம்பது கிராம் அளவு எடுத்திருக்கேன். நான் வந்து முன்னாடியே சத்து மாவுக்கு ரெடி பண்ணதுனால எல்லாமே கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருந்தேங்க. அதனால் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி ஒரு நாலஞ்சு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கல் மண் இருக்கும். இந்த திணை அரிசி வரகரிசியிலலாம் பார்த்திங்கன்னா நிறைய அழுக்கு இருக்கும். அதனால் நம்ம கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அரைச்சிக்கணும். கழுவுனதுக்கப்புறம் வெயிலில் ஒரு மூணு நாள் நல்லா காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் மாவு நல்லா சூடாக இருக்குங்க. நல்லா அகலமாக மாவை பரப்பி விட்டுட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஒரு ஏர்டைட்டான பாத்திரத்தில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாவு அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைவோமோ அதே மாதிரி தான். அழுத்தி அழுத்தி பிசையணுங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. சீக்கிரமாக மாவு பிசைஞ்சிடலாம். தண்ணி இதுக்கு அதிகமாக தேவைப்படாதுங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நம்ம எப்போது கோதுமை மாவில் செய்கிற சப்பாத்தியை விட இந்த மாவில் செய்கிற சப்பாத்தி டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்குங்க. இந்த மாவில் புட்டு செஞ்சு கொடுக்கலாங்க. ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டு சத்து மாவு கஞ்சி மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாங்க. இவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.